Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகள் பார்த்துட்டு வரங்க. முத்திரைகளை நம்பிக்கையுடனும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லதுங்க. முத்திரைகளை பொதுவா ரெண்டு நிமிஷத்துல தொடங்கி படிப்படியா அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகள் செய்யும் பொழுது மின்காந்த அலைகள் விரல்களின் வழியாக நம் உடலுக்குள் சென்று உடலில் இருக்கின்ற நோய்களை குணப்படுத்துகிறது. மேலும் பிராண சக்தி அதிகமா கிடைக்கிறதுனால மேற்கொண்டு எந்த நோயும் வராமல் நம்மை பாதுகாக்கிறது. தரையில உட்கார்றவங்க விரிப்பு போட்டு உட்கார்ந்துக்கலாம். தரையில உட்கார முடியாதவங்க சேர்ல உட்கார்ந்துக்கலாங்க. முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகெலும்பு ஒரே நேர்கோட்டுல வச்சுட்டு செய்யணுங்க. கர்காட்டிக்கா முத்திரைங்க. இந்த கர்காட்டிக்கா முத்திரையினுடைய பயன்கள் உடம்புக்கு சக்தியையும் ஆற்றலையும் stamina வையும் கொடுக்கிறது. ஞாபக சக்தியை கொடுக்கக்கூடியது. விரல்களினுடைய வலி சரியாகிறது. அஞ்சு நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? இந்த ரெண்டு கையினுடைய விரல்கள், எல்லா விரல்களுமே இந்த ரெண்டாவது கோடு இருக்கு இல்லைங்களா, அதுல இப்படி கோத்துக்கிட்டு இருக்கணுங்க. கோத்துக்கிட்டு இதோ இந்த கட்டை விரல் மட்டும் நீட்டிக்கிட்டு முனை தொட்டுட்டு இருக்கணுங்க. மார்பு பகுதியில வச்சுட்டு செய்யலாங்க. கர்காட்டிக்கா முத்திரை ஒவ்வொரு முத்திரையா போட்டுட்டு வரங்க. தேவையான நேரத்தை தேவையான முத்திரை செய்து பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.